இப்போல்லாம் 90%, 95% எல்லாரும் ஹோம் லோன் ஃப்ளோட்டிங் ரேட்டில் தான் எடுக்கிறாங்க. ஸோ ரெப்போ ரேட் கம்மியாக, புது ரேட்டு ஹோம் லோனில் கம்மியாச்சுன்னா எப்போதுமே கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கும். என்ன சாய்ஸு? ஒன்று, சார் நான் அதே இஎம்ஐ கட்டிக்கிறேன், எனக்கு இன்னும் பெண்டிங் டெனர் வந்து 10 வருஷம் இருக்குது, அதை நீங்கள் எனக்கு 9 வருஷத்தில் முடிச்சு விட்ருங்க, அது ஒரு சாய்ஸ். இஎம்ஐ நான் கம்மி பண்ணிக்கிறேன் சார், எனக்கு பெண்டிங் டெனர் 10 வருஷம் இருக்குன்னா அது அந்த 10 வருஷம் அப்படியே இருக்கட்டும், நான் இன்னைக்கு உங்களுக்கு 40,000 ரூபா கட்டிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு 38,000 37,000 ரூபா ஆச்சுன்னா அந்த 2,000 ரூபா 3,000 ரூபால எனக்கு பெனிஃபிட் வரட்டும். அண்ட் இந்த ரேட்ஸ் இன்னும் கம்மியாக ஆகிறதுக்கான சூழ்நிலை தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக கம்பல்சிவாக ஒரு எஸ்ஐபி கிரியேட் பண்ணுறதுக்கான இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்ப்பேன். ஸோ நான் வந்து ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபா எனக்கு கம்மி ஆயிடுச்சு லோனில், அப்படி மாதம் கட்டக்கூடிய இஎம்ஐ தொகையில் அப்படின்னுச்சுன்னா, என்னுடைய பொறுத்தவரை ஹவுஸ் ஹோல்டு பட்ஜெட்லையும் இல்லை என்னுடைய பிளானிங்லையும் நான் 40,000 ரூபா தான் போட்டு வச்சிருக்கேன். அட்லீஸ்ட் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு கம்பல்சிவாக ஒரு 2,000 ரூபாய்க்கு 3,000 ரூபாய்க்கு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும்.